பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் ரூலை பிரேக் பண்ணிட்டு அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து வந்தால் கேப்டனே எதிர்த்து பேசுகிறாங்க. சாச்சனா கொஞ்சம் திமிரு அதிகமாயிருச்சுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் பார்க்க போகிறோம். அடுத்து முத்துக்குமார் உண்மை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை வச்சு பல விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சேஃபாக இருக்கீங்களா? இங்கே சென்னையில் ஹெவி மழை, வீடியோ டிலே ஆனதுக்கான காரணமும் அதுதான். அப்படியே கூட லைக் இருக்குல்ல, அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் லைக் போட்டுருங்க. அப்போ தான் பல பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். மறக்காமல் போட்டுருங்க மக்களே. ஸோ ஆக்சுவலாக என்னென்னா, டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க முத்துக்குமார். சாச்சனா சாப்பிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரை பேசும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக மைக்கு ஒழுங்காக போடுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட இருந்து எச்சரிக்கை வருது. இப்போ என்ன, பிக் பாஸ் கிட்ட இருந்து எச்சனை எச்சரிக்கை வந்தால் ஸோ கேப்டன் வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பார். அந்த டைமில் பனிஷ்மெண்ட் கொடுக்குற டைமில் என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமார் அப்படியே எஸ்கேப் ஆக முயற்சி பண்ணார். லைட்டாக நகர்ந்து போகும்போது முத்து எங்கே போற, நீ தான் பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு தீபக் சொல்றார். சொன்ன உடனே இருங்க வரேன்ற மாதிரி அவர் போறார். பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்காவது கொடுக்கலாம்ல, எனக்கு ஏன் கொடுக்குறேன்ற மாதிரி கேட்டிருக்கும் போது சாச்சனா சிரிச்சுக்கிட்டே அப்படியே சிரிச்சாங்க. அந்த இடத்துல சிரிச்சாங்க. உடனே சிரிக்காதீங்க சாச்சனா, பனிஷ்மெண்ட் பண்ண போறது அவர் தான், எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எது பண்ணேன் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க அந்த இடத்துல. மைக்கு நீ ஒழுங்கா போடாது உங்களோட தப்பு, நான் என்ன தப்பு பண்ணேன் ஏது பண்ணேன்ற கேள்வியே வரக்கூடாது. கரெக்டா மக்களே? ஸோ நீங்க ஒழுங்கா பார்த்துருக்கணும் பேசும்போது. அதை தப்பு பண்ணிட்டு நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றதையும் கேட்குறாங்க. இதை சிரிக்காதீங்கன்னும் போது என்னை சிரிக்கவே கூடாதுன்னு சொல்றீங்களா, அப்போ நான் இந்த வீட்டில் சிரிக்கவே கூடாதான்ற மாதிரி இப்படி ஒரு டாபிக் எடுத்துட்டு போறாங்க. அது எப்படி புரியல. அவர் கேப்டனா கொடுக்கப்பட்ட டியூட்டி, நீங்க மைக்கு போடல, கேப்டனா கொடுக்கப்பட்ட டியூட்டி தப்பு பண்ணிட்டீங்க, உங்களால ஒரு நபர் பனிஷ்மெண்ட் அடி போய்க்கிறாங்கன்னு சிரிக்காதீங்கன்னு அவர் சொல்றாரு. ஸோ அதை வந்து தப்பாவே ரியலைஸ் பண்றாரு. ஜாலியாக ஃபன் ஆக்டிவிட்டியாக என்ஜாய் பண்றாங்க. அதை கேட்டதுக்கு சா என்ன சிரிக்க கூடாதுன்றீங்க, அப்ப நான் சிரிக்கவே கூடாதா, சரிங்க நான் சைலண்டா இதுவா இருக்கேன் அதுவா இருக்கேன்ற மாதிரி வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க சாச்சனா. நேற்று என்னடான்னா ஜாக்லின் பண்ணாத தப்பு தூக்கி பழிய போட்டு ஜாக்லின் அப்படி பண்ணிட்டான்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்றாங்க. இன்னைக்கு வந்து தீபக் கேள்வி கேட்டாரு, பனிஷ்மெண்ட் பண்ண வைக்கிறாங்க, அதை சிரிக்காதன்னு சொன்னதுக்கு அப்ப என்னையே சிரிக்க கூடாது, நான் இதுவே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி பண்ணி வீக்கெண்ட்ல வந்து விஜய் சேதுபதி என்னை சிரிக்கவே கூடாதுன்றாரு சார், அப்பா இந்த மாதிரி பண்றாருப்பா அப்படின்ற மாதிரி தீபக் மேல ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அவருக்கு ஆப் அடிக்கலாம்னு பிளான் பண்றீங்க சாச்சனா. புரியல, தப்பு பண்ணது நீங்க, இதை தூக்கி அடுத்தவங்க மேல பழிய போறதே ஒரு ரெகுலர் பேட்டர்னா வச்சிருக்கீங்களே, புரியல எனக்கு. It is very very bad. அதுக்கு முத்துக்குமார் பனிஷ்மெண்ட் பண்ணிட்டாரு, தெளிவாக சொல்லிட்டாரு. எப்பா பக்கத்தில் உட்காரவங்க மைக்கை பார்த்துங்க, உங்களால் பல பேர் பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறாங்க, அதை மட்டும் தயவு செய்து தெரிஞ்சு பண்ணுங்க, பக்கத்தில் பேசுறீங்கன்னா மைக்கு சரியா இருக்கான்னு முதல்ல கேட்டுக்குங்க அப்படின்றத சொல்லிட்டு அவர் அந்த இது என்னது அருண் ஒரு கான்செப்ட் பண்ணார்ல, எல்லாரும் முன்னாடி போய் பேசுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அதை தான் இங்கே பண்ணார். தனியாக கூப்பிட்டு ஒரு பக்கம் அட்வைஸும் பண்ணிட்டார் முத்துக்குமார். சாச்சனா நீ பண்ணது தப்பு சாச்சனா, அது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக கொடுக்கப்பட்ட வேலை தான் அவர் வந்து பண்ணார். அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை வரும்போது நீ கேள்வி கேட்கறதே தப்பு, நீ கேட்கறது எனக்கு தப்பாக தான் தெரிஞ்சது, ஒரு தேர்ட் பர்சனாக இருந்து பார்க்கும்போது எனக்கு தப்பாக தெரிஞ்சது, உன் ரியாக்ஷன் எதுவுமே சரியாக கிடையாது, நீ வேற எதுனா நீ வேற எதுவுமே தப்பு பண்ணாமல் வந்து நீ இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தே நியாயம் இருக்கு, இது எனக்கு தப்பாக தெரியுது, ஒரு சஜஷனாக நான் சொல்கிறேன், தேர்ட் பர்சனாக எனக்கு பார்க்கும்போது அப்படி தான் தெரியுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுப்பாங்களா? அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கவே மாட்டாங்க சாச்சனா. நான் திரும்பவும் சொல்கிற மக்களே, முத்துவோட அந்த கவ் இருக்குல்ல, மேலே போகிற கவ், அது கீழே இறங்குறதுக்கான காரணம் சாச்சனா சாச்சனா சாச்சனா.
முத்து எப்போ இண்டிவிஜுவல் பிளேல சாச்சனா விட்டு விலகி வராரோ அப்பதான் முத்துவோட கவ் மேலே போகும். கூடவே இருந்தார்னா முத்துக்கு கண்டிப்பாக ஆப்பு இருக்கு அப்படின்றது எனக்கு தோணுது. இது என்னோட பார்வை, எத்தனை பேர் அக்ரி பண்ணுவீங்கன்னு தெரில. ஸோ அது பேக் ஃபயர் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இது அடுத்ததாக ஒரு டாஸ்க், கேப்டன் பிளான் பண்ணி ஒரு டாஸ்க் என்னன்னா, எனக்கு உண்மை தெரியணும் சார் அப்படின்றது தான் டாஸ்கோட பேர். அது முத்து தான் டிசைன் பண்ணார். டாஸ்கோட பேர் என்னன்னா, பதினெட்டு விரல்களை தொட்டுட்டு, பதினெட்டு விரல், முத்து பத்து விரல், கேப்டனோட எட்டு விரலை செலக்ட் பண்ணிட்டு ஒரு ஒவ்வொரு விரலை தொட சொல்லிட்டு ஒரு டாஸ்க்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் வந்து ஒன்றாம் நம்பர் தொடுறேன்னு வச்சுங்க, ஒன்றாம் நம்பர் மைக் யாரோ அவங்க கிட்ட நான் கேள்வி கேட்பேன், அவங்க உண்மை சொல்லணும், அதுதான் டாஸ்க்கு. அன்ஷிதா வந்து சிவகுமார் கிட்ட கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் இந்த வீட்டில் உங்களுக்கு சத்தமே கேட்கல, இதெல்லாம் கேட்கலன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்கன்னு. நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கன்னு பதில் கொடுக்குறான். அதான் நீங்கள் எதுவுமே பார்க்கல சார், அதுதான் நாங்கள் கேள்வி கேட்குறோம். அடுத்து பவித்ரா வந்து மஞ்சரி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பல இடத்துல வாய்ஸ் அவுட் பண்ணுறீங்க, ஸ்பேஸ் எடுத்துக்கிறீங்க, ப்ரூவ் பண்ணணும்னு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்க, இதெல்லாம் உங்கள் ஸ்ட்ராட்டஜியான்னு கேட்கும்போது, இல்லைங்க என்னோட ஸ்ட்ராட்டஜி கிடையாது, நான் எனக்கு தோன்ற பர்ஸ்பெக்டிவ் சொல்கிறேன், என்னோட ஒப்பீனியன் சொல்கிறதுக்கு இந்த வீட்டில் இடம் இருக்குது, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நான் பயன்படுத்துகிறேன்ற மாதிரி ஒரு பக்கம் அந்த பதிலை கொடுத்தாங்க. நியாயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் முத்துக்குமார் சௌந்தர்யாவை பற்றி கேட்குறாரு, மக்கள் ஆதரவு பெற காரணம் என்ன, சௌந்தர்யாவுக்கு மக்கள் ஆதரவு பெற காரணம் என்னன்றது, நான் நானாக தான் இருக்கேன் அப்படின்றது, எல்லாரும் அவங்களா இருக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க, சரி ஓகே ஒரு சிம்பிளாக நான் நானாக இருக்கேன், அதனால தான் மக்கள் பிடிச்சி ஓட்டு போடுறாங்கன்றதை சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து தர்ஷிகா வந்து இது தர்ஷிகா வந்து சாச்சனா, இந்த மூணு பேர் உன்னை யார் நாமினேட் பண்ணியிருப்பா சொல்லுங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் வந்து புரிஞ்சுக்க மாட்டான்ற மாதிரி நாமினேட் பண்ணியிருப்பாங்க, அன்ஷிதா நாமினேட் பண்ணியிருப்பாங்க, ராயன் நாமினேட் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி மூணு பேர் சொல்றாங்க. அவங்க யாருமே பண்ணல. அல்டிமேட் என்ன, இந்த மூணு பேர் சொன்னாங்களே அந்த மூணு பேருமே யாரும் பண்ணல, அதுதான் பாயிண்ட். அடுத்து ஜாக்லின் வந்து விஷால் கிட்ட, ஸோ நீங்கள் இந்த ஷோக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்களே, என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்க, என்னெல்லாம் பண்ணலாம்னு நினச்சி வந்தீங்கன்னும் போது, நான் வந்து சிரிப்பு என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும், அப்புறம் கோவம் சிரிப்பு அழுகை எல்லாத்தையும் காட்டணும் தான் வந்திருக்கேன், அதுக்கான சுச்சுவேஷன் அமைஞ்சா நான் கேட்பேன் அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ இது வரைக்கும் நாங்கள் அந்த கோவம் சிரிப்பு இதெல்லாம் பார்க்கல, பார்ப்போம். அடுத்து சௌந்தர்யா ஜாக்லின் கிட்ட, நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்போட ஸ்பேஸ் எடுத்துக்கிறீங்க, ஸோ எங்களோட ஸ்பேசஸ்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்கன்றதை சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சௌந்தர்யாவுக்கு ஸ்பேஸ் கொடுக்கலன்றாங்க. ஜாக்லின் தரமான ஒரு பதிலடி என்ன தெரியுமா, நான் என் ஸ்பேஸ் எடுத்துக்கிறதுக்கான முயற்சி தான் பண்ணுறேன், நான் அடுத்தவங்களோட ஸ்பேஸ் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணல, அப்படி அடுத்தவங்களோட ஸ்பேஸ் யூட்டிலைஸ் பண்ணுறேன்னு தெரிஞ்சதுன்னா அது அவங்களோட தப்புங்க. என் ஸ்பேஸ் நான் யாருக்கா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் எடுத்துக்கிறேன், இந்த வீட்டில் எனிமையாக இருந்தாலும் இருந்தாலும் எடுத்துக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கணுன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. அடுத்து ராயன் வந்து அருண், ஸோ என்னன்னா அன்பு இந்த சுவிட்ச் மோடில் இருக்குல்ல, கோவம் இதெல்லாம் சுவிட்ச் மோடில் ஆகுதுல எப்படின்னும் போது, நான் வந்து இது என்ன மோல்டிங் ப்ராசஸ் வந்திருக்குங்க, இந்த பிக் பாஸ் வீடுன்றது எனக்குள்ள இருக்கிறது யாருன்னு அறிய வந்திருக்கேன், அதனால சில மாற்றங்கள் நடக்க தான் செய்யும், இன்னும் ஆறு வாரங்களில் நான் மாற்றம் நடந்துட்டு போவேன்ற மாதிரி சொல்லிட்டார். அடுத்து மஞ்சரி தீபிக்கான கேள்வி, அந்த மனநிலை பாம் டாஸ்க்ல வந்து அவருடைய கதை சொல்ல முடியாம போச்சுல, அதோட மனநிலை என்னன்னும் போது எனக்கு கோவம் வந்துச்சுங்க, என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல, ஒரு பாயிண்ட்ல நானும் அந்த மூணு நிமிஷத்தில் டெலிவரி ஒழுங்காக பண்ணல, ஸோ எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருச்சு, பட் அதிலிருந்து ஒரு கம்பேக் பண்ணுறதுக்கு டைம் எடுச்சு, பட் பரவாயில்லன்றதை முடிச்சிட்டார். அடுத்து ராணா வந்து முத்துக்குமார், ஸோ நீ இந்த கேமுக்கு உண்மையாக இருக்கியா இல்லை உனக்கு உண்மையாக இருக்கான்ற கேள்வி, ட்விஸ்டடான கேள்வி. உடனே ரெண்டுமே நான் தானே, கேம் விளையாடுறதும் நான் தான், நான் தானே விளையாடுறேன், அப்போ ரெண்டுக்கும் உண்மையாக தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டார் முத்து. அடுத்து அருண் வந்து சிவகுமார் பிக்கெஸ்ட் ஃபியர் என்ன, அவருடைய ஆக்ரோஷமும் உண்மையான கதையை வெளியே சொல்லணுன்றதான் எனக்கு ஒரு பயமாக இருக்குது. அவருக்கு அதிகமாக கோவம் வரும் போல இருக்குங்க. ஆனால் முகமூடின்ற மாஸ்க் போட்டு டிராவல் ஆகிறாருன்னு நினைக்கிறேன். அடுத்து விஷால் வந்து அன்ஷிதா, இன்னிங்க ஒரு விஷயத்தை யார்கிட்டயோ கேட்கணும், அதை ரொம்ப நாளாக மறைச்சு வச்ச அந்த விஷயம் என்னன்னும் போது தரமான பதிலடியாக இருந்தது முத்துக்கு. என்னன்னா, ஸோ மூணு வீக்ஸ் நான் நாமினேஷன் வந்த முத்து, நீ சொன்னல நான் இந்த கேமில் ஒன்றும் பண்ணல தான், அது I agree Muthu point. மூணு வேஸ் மூணு வீக்ஸ் வந்து நான் நாமினேஷன் வந்தேன்ல, ஸோ மக்கள் ஓட்டு போட்டு தான் என்னை காப்பாற்றிருக்காங்க, அப்போ நான் ஏதோ பண்ணியிருக்கேன்னு தானே அர்த்தம் முத்து, நீ எப்படி சொல்லலான்ற மாதிரி மக்கள் காப்பாற்றல, விஜய் டெலிவிஷன் கேட்டாங்க. அடுத்து சாச்சனா வந்து ரஞ்சித் என்னன்னா, நீங்கள் அன்பு கோபம் ஓப்பனாக பேசலை, என்னதான் கதை என்னதான் பேச வரீங்க, நான் மற்றவங்கள மாதிரி புரணி பேச விரும்பலைங்க, நான் வந்து இயல்பாக தான் இருக்கேன், அப்படி நான் கோவப்படணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கனவு உலகத்தில் இருக்கீங்க, நான் ஜென்யூனாக இருக்கேன்னு ரிஜிஸ்டர் பண்ணுறேன். ஸோ கோவப்பட மாட்டாராம், அதுக்காக தான் வந்திருக்காராம். அடுத்து ஜெஃப்ரி ராணுவுக்கு வேற லெவலான கேள்வி ஜெஃப்ரி கேட்டது. கான்ஃபிடென்ட்டாக நீ வந்து மற்றவங்களோட கா இந்த வீட்டுக்குள்ளே வந்து எல்லாரோட கான்ஃபிடென்ட்டை பிரேக் பண்ணணும்னு வந்த, இல்லை நீ அந்த கான்ஃபிடென்ட் குரூப்போட சேர்ந்துக்கிட்டியானும் போது அது திக்கி திணறிட்டார். ஒன்று பிரேக் பண்ணுன்னு சொல்லணும், இல்லைன்னா அவங்க கூட சேர்ந்துட்டேன்னும் போது அப்போ நீங்களே எங்களை உழுந்த மட்டைகள் தான் அப்படின்ற கான்செப்ட். அவர் திக்கி திணறி என்ன பண்ணிட்டாரு, நானும் உங்க கூட சேர்ந்துட்டேன், கான்ஃபிடென்ட்டை பிரேக் பண்ணாமல் உங்க கூட சேர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்டார். அடுத்து ஆனந்தி வந்து தர்ஷிகாவை மூணு உங்களை ரோஸ்ட் பண்ணலை, அதே மாதிரி ஒரு மூணு ரோஸ்ட் பேர் சொல்ல அப்படின்னும் போது ஜாக்லின் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கருத்து ஃபீட் பண்ணுறாங்க, ஸோ அவங்க க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்ற மாதிரி கருத்துக்கள் இவங்க சொல்லி தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸு செயல்படுறாங்கன்ற மாதிரி மீன் பண்ணுறாங்க. அப்படி எதுவுமே இல்லை. மஞ்சரி வந்து நீங்கள் அதிகமாக பேசுறீங்க, ஸோ அது வந்து கடுப்பாகுது, இரிட்டேஷன் ஆகுதுன்ற மாதிரி மஞ்சரி. மூணாவது அன்ஷிதா படபட பேச்சு, ஸோ அது காதில் கேளுன்னும் போது அதே ரிட்டர்னாக திரும்ப கொடுத்தாங்க. அன்ஷிதா வந்து அதை திரும்ப அப்படியே தர்ஷிகா கொடுத்தாங்க. நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சத்யா பவித்ராக்கு, ஸோ தர்ஷிகா கூட நீங்கள் க்ளோஸாக இருந்தீங்களா, இப்போ ஏன் க்ளோஸாக இல்லை, அந்த பாண்ட் என்னாச்சுன்னு போது நான் தர்ஷிகா கூட க்ளோஸாகவே இல்லைன்னாங்க. அப்போ பவித்ரா அன்றைக்கி ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி விட்டீங்களே, அப்போ க்ளோஸாக இல்லையா? ஸோ இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது, இப்போ விலகி இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லாத மாதிரி பேசுகிறாங்க. இப்போ ரெண்டு பேரோட பர்சனல் கேமுக்காக விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் இல்லை நீங்கள் மழுப்புறாங்க பவித்ரா. அடுத்து சிவகுமார் ராயன் வந்து என்ன கேள்வி கேட்டாருன்னு எனக்கும் புரியல. பெண்கள் ஆண்களுக்கு சமம் ஏதோ சொன்னார். நான் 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 சோஷியலைஸாக, நீ எப்படி இந்த வீட்டில் இருக்க அப்படின்னும் போது நான் சோஷியலைஸாக இருக்கேன், எனக்கு அக்கா ரெண்டு அக்கா இருக்காங்க, அதனால பெண்கள் கூட க்ளோஸாக இருக்கேன், அப்பா மாதிரி ஆண்கள் இருக்கிறத ஆண்கள் கூட க்ளோஸாக இருக்கேன்னு முடிச்சிட்டார். ரஞ்சித் வந்து ஜெஃப்ரி, ஸோ நிறைய பேரோட சிந்தனை டிஃப்ரெண்ட்டாக இருந்து நீ எப்படா போய் பிங்கில் வரணும் போது ஒவ்வொருத்தங்கிட்டையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் பதில் சொல்லுவேன், அவங்களோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்லிட்டு வருவேன், அதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டின்ற மாதிரி முடிச்சிட்டார். தீபக் வந்து ஆனந்தி, ஸோ இனி எப்படி நாமினேஷன்லேருந்து விழும்பு அந்த ரெண்டு வாரம் நாமினேஷன் இறுதி வரையும் போயிட்டு வந்தீங்க, அது அப்போ அதிலிருந்து கம்பேக் கொடுத்தது எப்படி இருந்தது போது நான் கடைசி வரையும் போனது எனக்கு பயமாக தான் இருந்துச்சுங்க. பட் அதை போகும்போது நான் என்ன நினச்சேன்னா, இந்த வீட்டை நான் முழுசாக யூட்டிலைஸ் பண்ணல, இதில் இருக்கிறது எல்லாத்தையும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஸோ இதுக்கப்புறம் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு முயற்சி பண்ணி தான் நான் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கேன். வீட்டை விட்டு போனாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு போகணுன்றதான் என்னோட இன்டென்ஷனாக இருக்குன்ற மாதிரி முடிஞ்சுது. ஸோ இப்போ நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்குக்கான ரூல் புக் வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் லைக் மட்டும் மறந்துடாதீங்க மக்களே, லைக் போட்டுருங்க. Bye guys.